ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒரு day in my life video தான். இந்த வீடியோ வந்து நேற்று எடுத்த வீடியோங்க. நேற்று காலையிலேருந்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். கிளைமேட் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. நல்லா மழை பெஞ்சு ஓஞ்சு அப்படியே அமைதியாக இருந்தது எங்கள் வீட்டுக்கு வெளியில். என் வீட்டுக்காரர் நேற்று அவர் தான் ஃபஸ்ட்டாகவே எந்திரிச்சார் காலையிலேயே. ஏன்னா பசங்களுக்கு ஸ்கூல் லீவா, அதனால் நான் நல்லா தூங்கிடுறது. அவர் காலையில் ஒரு 6 மணி 6:30க்கெலாம் எந்திரிச்சிட்டு அப்படியே வாக்கிங் போயிட்டுருப்பார். அவர் எந்திரிச்சதுக்கப்புறமா நான் எந்திரிச்சு அப்படியே நானும் வாக்கிங் போகலான்னு சொல்லிட்டு வந்தேன். அவர் தன்னை போல் பேசிட்டு வந்துட்டு இருந்தார். அவர் என்னைய பார்க்கவே இல்லை, பார்க்காமையே கிராஸ் பண்ணி போனார். அப்புறம் நான் கேட்டேன், இங்கே ஒரு உருவம் நின்றுட்டுருக்கனே கொஞ்சமாவது கவனிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அதையுமே கண்டுக்காமல் போனார். சில நேரங்களில் தன்னை போல் அவர் பேசிகிட்டே போவாருங்க. அதுக்காக அவர் அவராக பேசிக்கிறாரு அப்படின்னு நினைக்க வேண்டாம். அவர் நிறைய அவர் வேலை விஷயமா பேப்பர் எழுதுவார் பப்ளிஷ் பண்ணுறதுக்காக. ஸோ இந்த மாதிரி தனிமையில் இருக்கையில் நிறைய யோசிப்பார். யோசிச்சுட்டு அது ரிலேட்டடாக அவராகவே பேசிட்டு போவார். கல்யாணம் ஆன புதுசுலேருந்தே அப்படி தான். அதுவும் இந்த அதிகமாக படித்தவங்கள்லாம் இருக்காங்க தெரியுமா, அவங்க எல்லாருமே அப்படி இருப்பாங்களான்னு தெரியல. என் வீட்டுக்காரர் அப்படி தான். என்னடா இவர் இப்படியெல்லாம் பண்ணுறாரு அப்படின்னு யோசிப்பேன். பயமாக இருக்கும் சில நாள், என்னங்க நீங்கள் பாட்டில் இப்படி தன்னை போல் பேசுகிறீங்களே, இப்படி தான் இருப்பீங்களா எப்போவுமேன்னு சொல்லிட்டு. அது நான் எனக்குள்ளேயே பேசிக்கிறது. ஒரு சில ஐடியாக்களை இந்த மாதிரி பண்ணும்போது தான் என் மனசில் அது மறக்காமல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவார். அது இப்போ 10 வருஷம் ஆக போகுது எங்களுக்கு கல்யாணம் ஆகி. ஸோ அவர் எப்போவுமே அப்படி தான். இந்த வீடியோவில் பார்த்துட்டு நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க. அவர் நிறைய விஷயங்களை யோசிக்கிறனால அந்த மாதிரி நினைப்பார். அவர் வேகத்துக்கு என்னால் ஈடு கொடுத்து நடக்கவே முடியல, ஓடித்தான் போகணும் போல். நானும் வேகமாக அவரோட சேர்ந்து நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து பார்த்தேன், முடியலை. அப்புறம் அவரை நிறுத்துங்க, 2 பேரும் சேர்ந்து நடப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையை பிடிச்சிக்கிட்டு விடாமல் நடந்து போனேன். அவர் விடு விடுன்னு சொன்னார். நான் உன்னைய விட வேகமாக நடப்பேன், நீ என்ன தவந்து வந்துட்டுருக்கேன்னு சொல்லிட்டு அப்புறம் கையை விடாமல் பிடிச்சிட்டு போயிட்டுருந்தோம். எங்கள் வீட்டை சுற்றி நிறைய அந்த தொட்டாசினிங்கி செடி இருக்குங்க. நான் இந்த தொட்டாசினிங்கி செடியை வந்து நம்ம ஊரில் நான் பார்த்ததே இல்லை. எங்கள் ஊர் சைடெல்லாம் இது இருக்கவே இருக்காது. ஒரு சில படங்களில் பார்த்துருக்கேன், இந்த மாதிரி காமிப்பாங்க கிளிப்பிங்ஸ்லாம். இங்கே புரூனை நாட்டில் இது எக்கச்சக்கமாக இருக்கும். எங்கள் வீட்டை சுற்றியே நிறையா இருக்கும். நாங்கள் வெளியில் வந்தோம்னாலே இந்த மாதிரி டச் பண்ணி விளாடுவோம். ஆதவுக்கு ரொம்ப பிடிக்கும், அவனுக்கு அதான் வேலையே. ஹஸ்பண்ட் அந்த மாதிரி டச் பண்ண சொன்னேன், வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நாங்கள் நடந்துட்டு இருக்கும்போதே பசங்களும் வந்து எந்திரிச்சிட்டாங்க. ஒரு சில பேர் கமெண்டில் கேட்பீங்க, உங்கள் வீட்டை சுற்றி வீடே இல்லையே, எப்படி இருக்கீங்க, ஹாஸ்பிட்டல்லாம் பக்கமாக, ஸ்கூல்லாம் பக்கமாக, பயமாக இல்லையான்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். எங்கள் வீட்டை சுற்றி நிறைய வீடுகள் இருக்குது. பட் நான் தான் காமிக்கிறது இல்லை. இதுக்காக மற்றவங்களோட வீடை வந்து நம்ம காமிக்கணும் அப்படின்றதுக்காண்டி எங்களோட வீடை மட்டும்தான் காமிப்பேன்.
அதாவது முகில் வந்து அந்த காருக்கு பின்னாடி நின்றுட்டுருக்கான் ஒளிஞ்சு. தெரியுதா உங்களுக்கு? நான் பார்த்துட்டேன், அந்த கால் தெரியுது பாருங்கள். நாங்கள் நிற்கிறோமா, அவள் ஒளிஞ்சிட்ருக்கா ஆளா. முகில் வா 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 அப்படின்னு நான் கத்துறேன்னா அவள் லைட்டாக எட்டி பார்த்தாங்க. எட்டி பார்த்துட்டு திரும்ப போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து முக்கி போட்டாருங்க. விடாமல் அப்படியே கண்டினியூஸாக 50 முக்கி 100 முக்கி போடுவாருங்க. ரொம்ப இதாக இருக்கும், எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். அதுவும் கொஞ்சம் ஃபிட்டாக இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரிலாம் போட முடியும். தொப்பையாலாம் இருந்தோம்னு வைங்களேன், ரொம்ப அந்த காலும் சரி நமக்கு வயிறும் சரி வலிக்க ஆரம்பிச்சிரும். நான் வந்து ஒரு 20 முக்கி கண்டினியூஸாக போடுவேன். ஸோ வெயிட் லாஸில் இருந்தோன்னா ஈஸியாக வந்து போட்டுடலாம். பட் நான் இப்போதைக்கு வெயிட் லாஸில் இல்லை, நார்மலாக தான் சாப்பிட்டுட்ருக்கேன். அதனால் நான் வந்து அவர் மாதிரி எஃபோர்ட் இன்னும் போடுறதில்ல. முகில் எந்திரிச்சிட்டாங்க, ஆதவும் எந்திரிச்சிட்டாங்க. ரெண்டு பேரும் எந்திரிச்சிட்டு என்ன அம்மா அப்பாவை காணோமே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து வந்துட்டாங்க. வந்துட்டு நாங்களும் வந்து வாக்கிங் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தானுங்க. எங்களோட சேர்ந்து விளாண்டுட்டு இருந்தானுங்க. எங்கள் வீட்டை சுற்றி கொஞ்சம் இந்த மாதிரி நடக்கிறதுக்கு இடங்கள் இருக்கிறது கொஞ்சம் வசதியாக இருக்குது. ஏன்னா காலையிலே எந்திரிச்சு இந்த இயற்கை சூழலை பார்க்குறதுக்கு அவ்வளோ மனசுக்கு வந்து இதமாக இருக்கும். நான் அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் எடுத்து போடுவேன், சாங்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி. நிறைய பேர் வந்து ரொம்ப இந்த வீடியோ பார்க்குறதுக்கு மனசுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு, இந்த மாதிரி வீடியோ டெய்லி ஒன்று போடுங்க, கொஞ்சம் மனசு பீஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. ஏன்னா இயற்கை அப்படி தான் இல்லையா? அந்த இயற்கை வந்து நம்ம பார்க்கும்போது மனசுக்கு எவ்வளோ ஒரு அமைதியை கொடுக்குது பாருங்களேன். இந்த மாதிரி அமைதியை நம்ம எதுலேயுமே பெற முடியாது. டைம் பார்த்தீங்கன்னா 8 மணி பக்கம் ஆகிடுச்சு. சரி ஓகே, வாக்கிங்கெல்லாம் ஓவர், வீட்டுக்குள்ளே போகலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இந்த கார்டன்லேயே ஒரு பைப் இருக்குது, கை காலெல்லாம் கழுவிட்டு வீட்டுக்குள்ளே போயாச்சு. ஏன்னா பிரேக்ஃபாஸ்ட் சமைக்கணும் இல்லையா, இதுக்கு மேலேயும் வெளியில் நின்றுட்டு இருந்தோம்னா பிரேக்ஃபாஸ்ட் செய்ய லேட் ஆயிரும்னு சொல்லிட்டு நான் கிச்சனுக்கு வந்துட்டேன். என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா குதிரைவாலி அரிசி இருந்தது, அதை வச்சு பொங்கல் பண்ணேன். 2 டைப்பில் பொங்கல் பண்ணேன். சக்கரை பொங்கலும் பண்ணேன், வெண்பொங்கலும் பண்ணேன். வெண்பொங்கலுக்கு காம்பினேஷனாக சட்னி தான். ஸோ அந்த பொங்கல் வந்து ஈஸியாக பண்ணிடலாம், ரொம்ப டைமும் எடுக்காது, டக்குன்னு பிரேக்ஃபாஸ்ட் பண்ண மாதிரி ஆயிரும். ஸோ அதுக்கு வந்து குக்கரில் தான் வந்து பண்ண போகிறேன். இந்த கப்பில் வந்து நான் ஒரு 1.75 கப் அளவுக்கு குதிரைவாலி அரிசி வந்து எடுத்துக்கிட்டேன். இந்த பொங்கல் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் சக்கரை பொங்கல் வந்து ஃபஸ்ட் டைமாக தான் பண்ணியிருந்தேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. பச்சரிசி யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த குதிரைவாலி அரிசி யூஸ் பண்ணும்போது நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது, டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இந்த கப்பில் ஒரு 1.75 கப் அளவுக்கு குதிரைவாலி அரிசி எடுத்துகிட்டு அப்புறமா பாசிப்பருப்பு அது ஒரு 3/4 கப் எடுத்துக்கிட்டேன். பாசிப்பருப்பு எவ்வளோ அதிகமாக சேர்க்குறோமோ அவ்வளோ அதிகமாக டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஹஸ்பண்ட் வந்து உப்புமா பண்ண சொன்னாங்க. கோதுமை ரவை வீட்டில் இருந்ததா அதை வச்சு உப்புமா பண்ணுன்னு. நான் தான் வந்து பொங்கல் வந்து பண்ணேன். ஏன்னா எனக்கு பொங்கல் சாப்பிடணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. என்ன பண்ணாலுமே அவங்க சாப்பிட்டுக்குருவாங்க, இருந்தாலும் நம்ம சாய்ஸே பண்ணுவோன்னு பண்ணினேன். இதை அலசி எடுத்துடலாம். இதை வந்து ஒரு 4-5 டைமாவது நல்லா கழுவணுங்க. மில்லட்னாலே கொஞ்சம் அழுக்கு தூசு இதெல்லாமே இருக்கும். ஆனால் இந்த குதிரைவாலி அரிசி திணை அரிசிலாம் அவ்வளோக்கா இருக்காது.
அதிகமாக தூசி இருக்கிறது பார்த்திங்கன்னா ராகியில் தான் அதிகமாக தூசி இருக்கும். ஸோ அதனால் ஒரு 4-5 டைம் நல்லா கழுவணும். பருப்பும் சேர்த்துருக்கிறனால கழுவ கழுவ அழுக்கு தண்ணி மாதிரி தான் வர்ற மாதிரியே இருக்கும். ஏன்னா பருப்பு கழுவும் போது கொஞ்சம் கலங்கலான தண்ணி மாதிரி தானே இருக்கும். ஸோ ஒரு நான் 5 டைம் கழுவிட்டேன். 5 டைம் கழுவியுமே லைட்டாக மங்கலாக தான் இருக்குது பார்த்தீங்களா. ஓகே, இது வரைக்கும் கழுவுனது போதும். முடிஞ்ச அளவுக்கு மில்லட்ஸை வந்து ஊற வச்சு சாப்பிட்றது நல்லது. இப்போ காலையில் இந்த பொங்கல் பண்ண போகிறோன்னா நைட்டே ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமும் யூஸ் பண்ணலாம். ஊற வச்சுட்டு தான் அந்த அரிசியெல்லாம் யூஸ் பண்ண சொல்கிறாங்க. ஆனால் நான் வந்து ஊற வைக்கல. இப்போ நான் ஒரு 2-3 வருஷமாக மில்லட் வந்து எடுத்துக்கிறேன். இப்படி தான் வந்து அப்போவே வந்து கழுவிட்டு தான் சமைக்கிறேன். எனக்கும் சரி என் ஹஸ்பண்டுக்கும் சரி வெயிட்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கும் வெயிட்டை குறைக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது இந்த சிறுதானியங்கள் தாங்க. இப்போ லாஸ்ட்டு 2 இயர்ஸாகவே நாங்கள் சிறுதானியங்கள் தான் அதிகமாக எடுத்துக்கிறோம். அப்புறம் வெள்ளை அரிசிக்கு பதிலாக இந்த ப்ரௌன் ரைஸு மட்டை அரிசி வந்து எடுத்துக்கிறோம். ஸோ இந்த மாதிரி சாப்பிடும்போது வெயிட் வந்து நல்லாவே மெயின்டைன் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் வெயிட்டும் சில நாட்கள் வந்து குறையும் நம்ம எக்ஸசைஸ் பண்ணி இந்த மாதிரி டயட் ஃபாலோ பண்ணும்போது. ஸோ சிறுதானியங்கள் எவ்வளோ நல்லதாக இருக்குது பாருங்களேன். நம்ம வந்து அதிகமாக சாப்பிட்டாலுமே வந்து நமக்கு ரொம்ப வெயிட்டெல்லாம் போடாது. ஏன்னா சிறுதானியங்களில் நிறைய கார்போஹைட்ரேட்லாம் இல்லை. நம்மளோட போனுக்குமே ரொம்ப நல்லது. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 35 வயசு வந்துட்டாலே முழங்கால் வலிக்குது, அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருது. ஸோ சிறுதானியங்களில் அவ்வளோ கால்சியம் சத்து எல்லாமே இருக்கா, நம்மளோட போனுக்கு அவ்வளோ நல்லதான். அதனால தான் நம்மளோட முன்னோர்கள்லாம் பார்த்திங்கன்னா, இப்போ எங்கள் அம்மாச்சிலாம் பார்த்திங்கன்னா 80 வயசு வரை இருந்தாங்க. ஸோ அவங்களுக்குலாம் முழங்கால் வலி அந்த மாதிரிலாம் வந்ததே இல்லை. அவங்களாம் ராகி கூழ், அதுக்கப்புறம் இந்த மாதிரி சிறுதானியங்கள்லாம் நிறைய எடுத்துக்கிடுவாங்க. எங்கள் அம்மாச்சிலாம் வயலில் இந்த குதிரைவாலி அரிசியெல்லாம் போட்டிருக்காங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது தோட்டத்துக்கெலாம் போவோமா, அப்போ எங்கள் அம்மாச்சி சொல்லியிருக்காங்க இதுதான் குதிரைவாலி அரிசின்னு சொல்லிட்டு. நாங்கள் அதை பச்சை கருதாவே எடுத்து சாப்பிடுவோம். அந்த ராகியெல்லாம் விளைஞ்சு பச்சையாகவே இருக்கும், அதையே பிச்சு சாப்பிடுவோம். அந்த ராகியெல்லாம் சுட்டு சாப்பிடுவோம். ஆனால் குதிரைவாலி அரிசியை சாப்பிட சொல்ல மாட்டாங்க, அதை பச்சையாக சாப்பிட்டா வயிறு வலிக்குன்னு சொல்லுவாங்க. அந்த ஞாபகங்கள் தான் வந்தது இந்த குதிரைவாலி பொங்கல் பண்ணும்போது. ஸோ தேங்காய் ஃப்ரெஷ்ஷாக உடச்சி தேங்காய் சட்னிக்கு ரெடி பண்ணியாச்சு. தேங்காய் சட்னிக்கு நான் எப்போவுமே கொஞ்சம் பூண்டு பல், கருவேப்பிலை, இஞ்சி, பொட்டுக்கடலை, தேங்காய், அப்புறம் வெங்காயம் ஒரு அரை பீஸ் வெங்காயம் சேர்த்துக்கிடுவேன். ஸோ அவ்வளோதான். எல்லாத்தையும் அரைச்சிட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துட்டோம்னா தேங்காய் சட்னி ரெடி ஆயிரும். ரொம்ப நேரத்துக்கு நமக்கு இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் புளி சேர்த்து அரைச்சோம்னா ஈவினிங் வரைக்கும் கூட கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ புளி சேர்த்து அரைச்சா எங்களுக்கு பிடிக்காது, கொஞ்சம் புளிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் புளி வந்து சேர்க்கலை. சட்னிகள்லையே எனக்கு பிடிச்சது பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி தாங்க. தோசைனா தேங்காய் சட்னி, இட்லினா தேங்காய் சட்னி, பொங்கல்னாலும் தேங்காய் சட்னி, வடைனாலும் தேங்காய் சட்னி, உப்புமானாலும் தேங்காய் சட்னி, சேமியானாலும் தேங்காய் சட்னி. இப்படி தேங்காய் சட்னியோட அடிக்ட்டுங்கடா, அவ்வளோ பிடிக்கும். என் ஹஸ்பண்டுக்கு வந்து ரெகுலராக தேங்காய் சட்னி கொடுத்தா பிடிக்காது. எனக்கு டெய்லியுமே கொடுத்தாலுமே அவ்வளோ வந்து பிடிக்கும். அதனாலேயே வந்து தேங்காய் மார்க்கெட் போனாலே தேங்காய் வாங்கிருங்க, தேங்காய் வாங்கிருங்கன்னே சொல்லுவேன். அவர் தேங்காய் வாங்கும் போதே சொல்லுவார், தேங்காய் வாங்கி கொடுத்தோம்னா டெய்லி தேங்காய் சட்னியாக போட்டு தாக்கிடுவாளே இவ அப்படின்னு சொல்லிட்டு. தேங்காய் அவ்வளோ நல்லதுங்க, தேங்காய் தான் சாப்பிட சொல்கிறாங்க.
ஸ்கின்னுக்காக இருந்தாலும் ஹேருக்காக இருந்தாலும் எவ்வளவோ பெனிஃபிட் இருக்குது தேங்காயில். ஆனால் நம்ம எல்லோரும் நினைக்கிறோம் தேங்காய் வந்து ரொம்ப கொழுப்பு அப்படின்னு சொல்லிட்டு. தேங்காய் வந்து ரொம்ப நம்ம வந்து குக் பண்ணி ரொம்ப கொதிக்க வச்சு சாப்பிட்டா தான் நமக்கு வந்து கொழுப்பு. இந்த மாதிரி பச்சையாக சாப்பிடும்போது நமக்கு கொழுப்பே கிடையாது. அதெல்லாம் ப்ரெஷர் வராமல் தடுக்குதான். அதெல்லாம் நல்ல சத்துக்கள் தான் இருக்குது. தாய்ப்பாலுக்கு அப்புறமா அந்த தேங்காய் பால் தான் அவ்வளோ சத்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ குதிரைவாலி அரிசியுமே நல்லா வெந்துருச்சு. குக்கரில் அப்படியே பஞ்சு மாதிரி சூப்பராக வெந்துருச்சு. அதில் கொஞ்சமாக எடுத்து நான் தனியாக வச்சுக்கிட்டேன் சக்கரை பொங்கல் பண்ணுறதுக்கு. பேலன்ஸாக அப்படியே வந்து தாளிச்சுக்கிட்டேன். வெண்பொங்கலுக்கு நம்ம எப்படி தாளிப்போம் அதே மாதிரி எண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, முந்திரி பருப்பு இருந்தாலும் சேர்த்துட்டு அப்படியே ஒரு தாளிப்பு கொடுத்துட்டு ஃபைனலாக கொஞ்சம் நெய் இருந்தாலும் போடலாம். நெய் இல்லாதனால நான் சும்மா எண்ணெய் ஊற்றி தான் வந்து தாளிப்பு கொடுத்தேன். இது ஹீட்டாக இருக்கையில் பார்க்கும்போது கொஞ்சம் பொங்கல் வந்து தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆறிடுச்சுன்னா கரெக்டாக அந்த பொங்கல் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அப்புறம் சக்கரை பொங்கலுக்கு வந்து இந்த இவ்வளோ தான் நான் எடுத்து வச்சேன். ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க இந்த சக்கரை பொங்கல். பச்சை அரிசிக்கு பதிலாக இனிமேல் வந்து இப்படியே சக்கரை பொங்கல் பண்ணிடலான்னு பிளான் பண்ணிட்டேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உண்மையாக சூப்பராக இருந்தது. இதில் வந்து நான் சும்மா கருப்பட்டியை காய்ச்சி அப்படியே வடிகட்டி ஊற்றிட்டேன். இதில் வந்து நம்ம நெய் இருந்தாலுமே அதில் அந்த முந்திரி திராட்சையெல்லாம் போட்டு தாளித்து கொட்டிடலாம். ஸோ நெய் இல்லாதனால நான் வெறும் சிம்பிளாக அந்த கருப்பட்டியை மட்டும் காய்ச்சி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் மட்டும்தான் சேர்த்தேன். என் பசங்க அப்படி சாப்பிட்டாங்க விருப்பப்பட்டு. ஏன்னா அது கொஞ்சம் நல்லா ஸ்வீட்டாக இருந்துச்சு. அந்த குதிரைவாலி அரிசியுமே நல்ல டேஸ்ட்டு கொடுத்துச்சுங்க இந்த பொங்கலுக்கு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த குதிரைவாலி அரிசியில் பண்ணலாம். திணை, சாமை, வரகு இது எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும் இந்த அரிசி எல்லாம் டேஸ்ட்டு. ஸோ எல்லாத்துலேயுமே வந்து பண்ணலாம். அடுத்தடுத்து ஒவ்வொன்றா நம்ம ட்ரை பண்ணுவோம். நான் சாமை அரிசியும் வாங்கி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் அதில் பண்ணி நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த ரெண்டு டைப்பாக பொங்கல் <laughs> வச்சு சாப்பிட்டது. கூடவே உளுந்த வடை இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். பட் நான் உளுந்த வடைக்கு வந்து பிளான் பண்ணலை, சும்மா பொங்கல் வச்சு சாப்பிடலான்னு சொல்லிட்டு. சிம்பிளாக தான் ரெசிபி பண்ணுறேன். ஆனால் டைம் டக்குன்னு இழுத்துருது, ரொம்ப நேரம் ஆயிடுது. ஸ்கூல் டேஸ்னால் வந்து காலையில் 5 மணிலேருந்து வீட்டு வேலை ஸ்டார்ட் ஆயிரும். அதனால் பிரேக்ஃபாஸ்ட்டு சீக்கிரமாக சாப்பிட்றோம். லீவு நாள்னாலே சும்மா அசால்ட்டாக அப்படியே வீட்டு வேலை பார்க்குறதா, அதனால சமைக்கிறதுக்கும் லேட் ஆயிடுது, சாப்பிட்றதுக்குமே லேட் ஆயிடுது. ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க கரெக்ட் டைமுக்கு சாப்பிடணும், கரெக்ட் டைமுக்கு சாப்பிடணும், அதுதான் உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பண்ணுறதுங்க, எப்போவுமே நம்ம பர்ஃபெக்டாவாக இருக்க முடியும்? நம்மளும் மனுஷங்க தானே, நம்ம உடம்பும் டயர்டாகும் தானே. அது எப்படியோ தெரியல, நம்ம வீட்டில் இருக்கிற பெண்கள் மட்டும் கரெக்டாக எல்லா வேலையும் கரெக்டாக பண்ணணும்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் நம்ம அவங்கக்கிட்ட அதெல்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஸோ நம்ம மட்டும் என்ன இளிச்சவாயா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணும். ஸோ பொங்கல் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் பசங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ஊட்டி விட்டேன். ஏன்னா டைம் ஆகிடுச்சு இல்லையா, அதோட ஊட்டி விட்டுட்டா அதுக்கப்புறமா நம்ம சாப்பிட்லான்னு சொல்லிட்டு.
இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு கார்ட்டூன் பார்க்காம சாப்பாடே இறங்காது. அந்த மாதிரி ஆயிடுச்சு சூழ்நிலையெல்லாம். நம்மெல்லாம் வந்து சின்ன பிள்ளையில இருக்கும்போது இப்படியா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்போல்லாம் டிவி இருக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். அப்போல்லாம் பஞ்சாயத்துக்கு ஒரு டிவி, ஊரில் வந்து ஒரு சில பேர் வீட்டில் தான் டிவி இருக்கும். ஆனால் இப்போல்லாம் பாருங்கள், வீட்டுக்கு வீடு டிவி, லேப்டாப்பு, மொபைலு, டேபு, அது இதுன்னு சொல்லிட்டு வந்தனால இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் வசதியாக போயிடுச்சு. அதுவும் நம்ம ஊரில் இருந்தால் கூட பரவாயில்ல, இந்த வெளிநாடுகளில் சிட்டியில் வாழ்கிறவங்களோட லைஃப்பெல்லாம் வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கும். ஸோ அந்த டிவி, லேப்டாப் இல்லாமல் குழந்தைங்கள வளர்க்கவே முடியாது. அதுவே வாழ்க்கையில் வந்து ஒரு நம்மளோட ஒரு அங்கமாகவே ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். எப்படி இது இல்லாமல் வளர்க்க முடியும் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு நிலமை. ஸோ காலம் எல்லாமே மாறிடுச்சு. முன்ன மாதிரி நம்ம வாழ்ந்த காலங்கள்லாம் கிடையாது. நம்ம வாழ்ந்த காலங்களுக்கு அப்படியே ஆப்போசிட் ஆகிடுச்சு. 2025லேயே இப்படி இருக்குன்னா, இனிமேல் வந்து 2050, 2100 இந்த மாதிரிலாம் ஆகும்போது நம்மளோட நாடெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சி கூட பார்க்க முடியல. ஸோ அப்புறம் நாங்கள் ஈவினிங் போல் வந்துட்டு பீச்சுக்கு போயிருந்தோம். சடனாக கிளம்பி போனோம். ஏன்னா இந்த வீக் வந்து வெளியில் எங்கேயுமே போகல. போன வாரம் ஃபுல்லாக வெளியில் தான் சுற்றிட்டு இருந்தோம். 4 நாளும் வெளியில் தான் வந்து போயிட்டுருந்தோம். அப்புறம் ஹஸ்பண்ட்டை சொன்னேன், ஈவினிங் போல் எங்கேயாவது போகலாங்க, வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குன்னு. அவருக்கு நிறைய வேலை, காலையிலேயே அவர் வேலை விஷயமா தான் புலம்பிகிட்டு இருந்தார். இருந்தாலுமே எங்களுக்கு அவர் கொஞ்சம் டைம் ஒதுக்கி கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னார். ஏன்னா வேலையுமே அவருக்கு அதிகமாக தான் இருக்கும். அது எல்லாத்தையும் இது பண்ணிட்டு தான் வந்து எங்களை வந்து அப்படியே இது பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. சரி போகலாம், நமக்கு ஒரு ரிலாக்ஸ்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போன வாரம் வந்திருந்தேன். அந்த பீச்சுக்கு தான் வந்திருந்தோம். ஸோ மீன் வாங்க வருவோம் பார்த்தீங்களா, ஜெருடாங் மீன் மார்க்கெட், அங்கே தான் இருக்குது இந்த பீச்சுமே. ஸோ பக்ரீத் அப்படின்றனால நிறைய பேர் வந்திருந்தாங்க. பயங்கர க்ரௌடாக இருந்தது. நிறைய கடைகளும் போட்டிருந்தாங்க. இந்த கடைகளில் நம்ம சாப்பிட்ற மாதிரி ஒன்றுமே இருக்காதுங்க. போன வாரமே நாங்கள் ஒரு சில ஸ்நாக்ஸு வாங்கினோம். வீட்டில் போய் சாப்பிட்டோம். அது நல்லாவே இல்லை, எங்களுக்கு பிடிக்கவே இல்லை. கீழே தான் போட்டோம். அதனால நாங்கள் எதுவுமே வாங்கலை. காசு தான் வேஸ்ட்டு. எங்கள் ஊர் மக்களுக்கு அது பிடிக்குது, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது. பட் நமக்கு வந்து இது சுத்தமாகவே பிடிக்காதுங்க. என்ன எப்படி சொல்கிறேன் அப்படின்னு நினைக்க வேண்டாம். உண்மையாகவே நம்ம இந்தியன் பீப்புளுக்கு வந்து சுத்தமாக இங்கே உள்ள ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் பிடிக்கவே பிடிக்காதுங்க. இங்கே உள்ளவங்களுக்கு ஓகே, ஏன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு வகையான உணவு முறைகள் இருக்கும். பட் எங்களுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. போன வாரமே வாங்கி இது கீழே தான் போட்டோம். ரொம்ப ஆயிலாக இருந்தது. அப்புறம் நாங்கள் சும்மா அந்த பக்கத்து சுற்றி பார்த்துட்டு பீச்சுக்குள்ளே இறங்கியாச்சு. நிறைய பேர் வந்து நல்லா குளிச்சுட்டுலாம் இருந்தாங்க ஒரு சில பேர்லாம். நாங்கள் போய் ஒரு இடத்துல உட்காந்துட்டு அப்படியே பசங்களை விளையாட விட்டுருந்தோம்.
லுங்கி கேட்டு எங்க போனாலும் லுங்கி கட்டுற பழக்கம் நம்ம ஊர் ஆளுக்கு போகாது போல.
பசங்க வரும்போதே நிறைய டாய்ஸ் எல்லாம் எடுத்து வந்திருந்தாங்க. போன தடவை வரும்போது டாய்ஸ்லாம் எடுத்துகிட்டு வரல. இந்த டைம் அவங்களுக்கே ஒரு ஐடியா தோணி இருக்குது, டாய்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போனால் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவரில் போட்டு எடுத்துகிட்டு வந்தானுங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு சிஸ்டர் வந்தாங்க, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான். உங்களை யூடியூப்பில் பார்த்துருக்கேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேர் வந்திருந்தாங்க.
இந்த பக்கத்து ஒருத்தர் வேஷ்டி கட்டியிருக்காரு.
அப்புறம் அவங்களோட அப்படியே உட்காந்து பேசிட்டு டைம் போனதே தெரியல.
ஹாய் சொல்லுங்கங்க.
இருட்டாயிடுச்சு, 7 மணி பக்கம் ஆயிடுச்சு. அப்படியே அவங்களோட உட்காந்து பேசிகிட்டே இருந்தோம். நம்ம ஊருக்காரவங்க யாராவது சடனாக நம்ம எதார்த்தமாக பார்க்கும்போது ஒரு சந்தோஷம்தான்.
முகில் அது அடோயிங்.
ஏன்னா நம்ம நாட்டை விட்டு வெளியில் வந்திருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு தனிமை ஒரு ஃபீல் எனக்குள்ளே எப்போவுமே இருக்கும். தனியாகவே இருக்கும், தனியாகவே இருக்கும், நம்ம ஊராக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஊருக்காரவங்க யாராவது பார்த்தோம்னா ஒரு சந்தோஷம்.
வா சூப்பர், வா சூப்பர்.
அப்படியே உட்காந்து அந்த சிஸ்டரோட பேசிகிட்டு இருந்தோம். ஹஸ்பண்ட் அவங்க ஹஸ்பண்டோட பேசிகிட்டு இருந்தாங்க. பசங்க அப்படியே விளாண்டுட்டு இருந்தாங்க. அப்படியே டைம் போனதே தெரியல. நல்லா இருந்துச்சு. வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வெளியில் வர்றது ரொம்ப நல்லாயிருக்கும் இல்லையா? கடலை பார்த்தோம்னாலே ஒரு சந்தோஷம், ஒரு அமைதி. அப்படியே நான் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன். அந்த தண்ணியில் போய் கொஞ்சம் நேரம் அப்படியே விளையாண்டோம். பேண்ட்டெல்லாம் நனைஞ்சு போச்சு, அதோட செருப்பெல்லாம் ஒரே மண். நல்லா இருந்தது. அவ்வளோதாங்க இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.